போட்டும். போட்டு போட்டும்.
அந்த மண்டையை மட்டும் கொஞ்சம் நல்லா எடுத்து. ஆமா, அந்த தொப்பி போட்டானா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன போட்டீங்க? ரைட்டு, ஓரம் நின்னு அடிக்கடி போட்டுருவான். டப்ப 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 டப்பன்னு. ஓடி ஒதுங்கி நின்னுக்கோங்க.
பிரியதர்ஷினி பாலாஜி பவித்ரா சித்தல கட்டை முதலாவதாக. போடு, போடு, போடுப்பா, போடுப்பா, போடுப்பா. இரண்டாவது செல்வம் ஏற்றுவது முதல் மகாலட்சுமி ஓட்டல். கீழ ஈரான் பரமசிவன் பிள்ளை, பரமசிவன் கங்கமால்புரம், கந்தகோணான். கந்தகோணான். கருமாரியம்மன் கச்சேரி தலைவர் சீதாலட்சுமி முள்ளூர், ஆதிக்குரு உதயன் ரோஹித் குமரட்டியாபுரம், சி.கே. கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி. இப்ப மெல்ல போட்டோம், மெல்ல போட்டோம், மெல்ல போட்டோம், மெல்ல போட்டோம். ஜெயக்குமார், ஒரு சூட்டு அவ்வளவுதான். இப்ப மெல்ல போட்டோம், மெல்ல போட்டோம். ஜெயக்குமார், கொஞ்சம் மெல்ல போங்க, மெல்ல போங்க, இன்னும் மெல்ல போங்க, இன்னும் மெல்ல போங்க. நடக்க இருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி போட்டியில் ஒன்றல்ல இரண்டல்ல, 9 ஜோடி காளைகள், 9 ஜோடி காளைகளில் முதலாவதாக பாலாஜி பவித்ரா பிரியதர்ஷினி சிந்தல கட்டை குறுக்கு சாலை முதலாவதாக, இரண்டாவதாக செல்வம் ஏற்றுவதர் முதல் மகாலட்சுமி ஓட்டல் கீழ ஈரால், இரண்டாவது பரமசிவன் தக்கமால்புரம். போட்டும், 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 போட்டும்.
போட்டுனே போட்டு போட்டேன்.
போடு போடு போடு. முதலாவதாக பாலாஜி பவித்ரா குறுக்கு சாலை பெரிய தரிசன கச்சேரி சிந்தன கட்டை முதலாவதாக. இரண்டாவதாக பரமசிவன் சட்டமாள்புரம் குறுக்கு சாலை சிந்தனக்கட்டை இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எம்ஜிஆர் செல்வராஜ். இரண்டாவதாக பரமசிவன் சட்டமாடுபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி சட்டமாடுபுரம் செல்லசாமி.
போட்டுண்ணே.
மூன்றாவதாக மகாலட்சுமி ஓட்டல் கே ஈரா செல்லும் ஓட்டு மூவர் புதூர் ஓட்டி வருகின்ற சாரதி கருப்பகுளம் சூரப்பன். நான்காவதாக 9 ஜோடி காளைகள் கலந்து கொண்டது சின்ன மாட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக பிரிய தர்சினி குறுக்கு சாலை பாலாஜி பவித்ரா சிந்தல கட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எம்ஜிஆர் செல்வராஜ். இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி.
போட்டு போட்டு
மூன்றாவதாக மகாலட்சுமி ஓட்டல் கீழே செல்வம் ஏற்று மூவார் புதூர் ஓட்டி வருகின்ற சாரதி ஜி கருதகுளம் சூரப்பன். ராமநாத காஞ்சாசிரை ஆதனூர் பிரசாத் மொபைல் கோட்டை ஓட்டி வருகின்ற சாரதி அரிநாவலம் செல்வம். ஐந்தாவதாக கண்ணக்கோண முப்புளி வெட்டி சரண்யா குட்டி ஓட்டப்பிடாரம். ஐந்தாவதாக 9 ஜோடி காலைகள் கலந்து வேன் போடு, வேன் போடு, போகுமாறு போட்டு போட்டு போட்டு.
போட்டு போட்டு போட்டு.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பிரிய தர்சினி போட்டு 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 இழுத்து போடு இழுத்து போடு.
அப்படியே வை.
பெரிய தர்சினி குறுக்கு சாலை பாலாஜி பவித்ரா சிந்தன கட்டை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி எம்ஜிஆர் செல்வராஜ். இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்லசாமி புல்லூட்டு செல்லசாமி ஆலகானா. சரி. மூன்றாவதாக மகாலட்சுமி ஓட்டல் புது மகாலட்சுமி ஓட்டல் கீழ ஈரா செல்வம் ஓட்டு மூவர் புதூர் மூன்றாவதாக. நான்காவதாக ஆதிலட்சுமி ஆதரவு. நான்காவதாக
போட்டுண்ணே. அண்ணா, இந்த ஸ்லோ பண்ணி ரெண்டு மாட்டை மட்டும் விடுண்ணே.
தானியாத்திரி ஆதரவு பிரசாத் மொபைல் சேவகோட்டை.
ஆ, அப்படியே ஸ்லோ பண்ணு.
9 ஜோடி காலைகள் கலந்து கொண்டது சின்ன மாட்டு வண்டி போட்டியில்.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக புதிய தர்சினி குறுக்கு சாலை பாலாஜி பவித்ரா சுந்தல கட்டை முதலாவதாக, இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம், மூன்றாவதாக ஆதிலட்சுமி ஆதனூர் பிரசாத் மொபைல் தேவகோட்டை.
இதில் போட்டுண்ணா, என்ன இதில் போட்டோம்.
பக்கவாட்டில் செல்வது ஓட்டுபவர் புதூர் மகாலட்சுமி ஹோட்டல் சேலை ஈரால் பக்கவாட்டில்.
போட்டும், கொஞ்சம் போட்டும்.
மொத்தம் 9 ஜோடி காளைகள், ஒன்றல்ல ரெண்டல்ல 9 ஜோடி காளைகள். குடிமன் அருள்மிகு சந்தன மாரியம்மன் கோவில் கொடை விழா முன்னிட்டு நடந்து கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி போட்டியில் முதலாவதாக முதல் பரிசை பெறுவதற்கு எம்ஜிஆர் செல்வராஜா, தற்போது சக்கமாலூரம் செல்லசாமியா, ஐநார செல்வகுமாரா, டி கருத்துக்குளம் சூரப்பனா. முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பாலாஜி பவித்ரா புதிய தர்சினி கஸ்தூர் குறுக்கு சாலை சித்தலக்கட்டை, இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம், மூன்றாவதாக
போட்டுண்ணா.
ஆதனூர் தேவகோட்டை இணைந்து மூன்றாவதாக, நான்காவதாக புதூர் கிருஷ்ணய்யனார் இணைந்து நான்காவதாக முதல் பரிசு போது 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 போது
அது ஆ அப்படியே பேக்கில் என்னண்ணா, பேக்கில் போட்டு போதுண்ணா. அப்படியே போ வேணா, எப்படி போதும்
வேன் போட்டு வேன் போட்டு வேன் போட்டு போட்டு.
போதும் போதும். கொஞ்சம் பின்னாடி தள்ளி.
முதலாவதாக புதிய தர்சினி குறுக்கு சாலை பாலாஜி பவித்ரா சித்தல கட்டை முதலாவதாக, இரண்டாவது பரமசிவன் சக்கமால்புரம். 2 ஜோடி காளைகள், 9 ஜோடி காளைகள் கலந்து கொண்ட சின்ன மாட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு சித்தலக்கட்டை எம்ஜிஆர் செல்வராஜா, சக்கமாலபுரம் செல்லசாமியா.
இருக்கட்டும் அண்ணே.
போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பிரிய தர்சினி குறுக்கு சாலை பாலாஜி பவித்ரா சிந்தல கட்டை முதலாவதாக, ஓட்டி வருகின்ற சாரி எம்ஜிஆர் செல்வராஜ், இரண்டாவதாக பரமசிவன் சக்கமால்புரம், ஓட்டி வருகின்ற சாரி செல்லசாமி. 2 கோடி காளைகள் தனியா தனியா தனியா.
ரைட் பண்ணா போலாங்க.
ம்
9 கோடி காளைகள். ஜெயக்குமார் இந்திரா ஒரு கடைசியில வட இடத்துல நம்ம எங்க திருப்பரம் பாத்துக்கணும்.
போட்டோம், முன்னே தள்ளி வச்சுக்கோங்க. போட்டோம் போட்டோம், ஓட்டுறாங்க.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக செல்லசாமியா எம்ஜிஆர் செல்வராஜா.
போட்டோம் போட்டோம், இன்னும் கொஞ்சம் போட்டோம் போட்டோம், இன்னும் கொஞ்சம்.
வீடியோ வந்து வாப்பா. எம்ஜிஆர் செல்வராஜா, சட்டமானவர் செல்லசாமியா, சிந்தலக்கட்டை செல்வராஜா செல்லசாமியா.
ஆ ஏன்னா எப்படியே போட்டோம், இதான் கரெக்டாக இருக்கு.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். முதலாவதாக முதல் பரிசு பெறுவதற்கு நீயா வேணாம்னு சொல்ல முடியாத செல்லசாமியா செல்வராஜா, செல்லசாமியா செல்வராஜா. கடுமையான போராட்டம். மாப்பிள்ளை பாரு ரொம்ப கடுத்து ஓடு. கடுமையான போராட்டத்துக்கு பிறகு முதலாவதாக பாலாஜி பவித்ரா குறுக்கு சாலை பெரிய தரிசினி சிந்தலக்கட்டை, சிந்தலக்கட்டை எம்ஜிஆரா சக்கமலூர் செல்லசாமியா, எம்ஜிஆர் செல்வராஜா சக்கமலூர் செல்லசாமியா. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். இந்த மாட்டு வண்டி போட்டியில் முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பிரியதர்சினி குறிச்சிச்சாலை பாலாஜி பவித்ரா சிந்தன கட்டை முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி எம்ஜிஆர் செல்வராஜ். இரண்டாவதாக பரமசிவன் சக்கமானபுரம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமானபுரம் செல்லசாமி. ஒன்பது ஜோடி காளைகள், ரெண்டு ஜோடி தனியா, ரெண்டு ஜோடி தனியா. வீடியோ எடுக்காதவங்க ரோடுக்கு முன்னால போயிருங்க. காவல்துறை உங்க வண்டியை கொண்டு வருவாங்க, தயவு செய்து போயிருங்க. நம்ம திருப்பூர் வழி வருப்பா தம்பி, முதலாளி, முதலாளி, திருப்பூர் வழி வருங்க முதலாளி. வலது பக்கம் போயிருங்க முதலாளி. வலது பக்கம் ஏதா? வலது பக்கம் வண்டி வருது, அங்கதான் கொண்டு வண்டி நிப்பாட்டுவான். தெரியும் எனக்கு. உள்ள போட்டோம், முன்னாடி போயிருப்பா, போயிருப்பா, உள்ள போ.
ஆ. இல்லை, இருக்கட்டும். இதான் கரெக்டாக இருக்கு. ஆமாம், பச்சை கொடி போடணும்னா வண்டிக்கு போயிருங்க.
ஆட்டிக்கிட்டே இரு. அவன் வரத்தாங்க.
ம், போட்டேன். சரி. தம்பி, தம்பி, போடா. யா. தம்பி, உனிதான்டா. எப்படி வந்துச்சு பார்க்கல? அந்தா விழுந்துட்டாரு.
விழுந்துட்டாரு, விழுந்துட்டாரு. கொடி இங்க மாட்டிக்கிட்டு கிடங்க.
ஆ.
ம். ஸ்லோ பண்ணு, ஸ்லோ பண்ணு. ம், போட்டோம். ம். சரிண்ணா, கொஞ்சம் நிறுத்தி எடுத்து போயிடும். அவர் வரலன்னா இன்னும் அடுத்து பின்னாடி வர முடியாது. அவர் வந்துட்டாரு, நான் வண்டி எடுத்து. போட்டோம் போட்டோம். ம். ஆ சரி. ம். இது வரைக்கும் நடந்து வந்துட்டானா? போடும், ஃப்ரெண்டு போட்டோம். போனா தெரியாங்க. போடும் போடும், ஃப்ரெண்டு போட்டுனேன்.
நான்காவதாக ஓட்டுவதற்காக சூரப்பா. 5 பரமசிவம் இல்லை சித்திர செம்பத்துக்கு 5 3 பேருக்கு முதல் பரிசு பெறுவதற்கு செல்லச்சாமியா எம்ஜிஆர் செல்வராஜா, செல்லச்சாமியா எம்ஜிஆர் செல்வராஜா, பாலாஜி பவித்ரா சுந்தரக்கட்டை பெரிய தரிசனம் துருக்கி சாலையா பரமசிவன் சட்டமால் புறமா 8 கோடி காலைகள் தனியா தனியா தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு சரியா கடுமையான போராட்டம். முதலாவதாக பரமசிவன் சட்டமால்புரம் முதலாவதாக, இரண்டாவதாக புதிய தரிசனம் திருச்சி சாலை பாலாஜி பவித்ரா சுந்தரக்கட்டை ஓட்டுகின்ற சாரை எம்ஜிஆர் செல்கிறார். மூன்றாவதாக நன்மை சொல்லி ஆண்டவர் பிரகாஷ் சபை சேவை ஓட்டி வருகின்ற சாரதி ஐந்தாயிரம் பையன். நான்காவதாக மகாலட்சுமி ஓட்டல் சில வீரா செல்வம் ஓட்டுபவர் குடூர் ஓட்டி வருகின்ற சாரதி கருசக்குளம் சூரப்ப. ரெண்டு ரெண்டு கோடி காளைகள் தனியா தனியா தனியா. முதல் பரிசு வேன் போடு வேன் போடுப்பா வேன் போடுப்பா போராளி வேன் போடுப்பா. முதலாவதாக பரமசிவன் சட்டமால்புரம் தூத்துக்குடி மாவட்டம். 2 பேர் தூத்துக்குடி மாவட்டம் தான். ஒன்றுதான் மாவட்டம் புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை மாவட்டம். ஒரே ஒரு மாவட்டம் தூத்துக்குடி. போனா வர்றதுதான் சிவகங்கை மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டம் ஜாயம். முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பரமசிவன் சட்ட மாபுரம் முதலாவதாக, இரண்டாவதாக புதிய தரிசனை திருச்சி சாலை பாலாஜி பவித்ரா சுந்தர கட்டை எம்ஜிஆரா எம்ஜிஆர் செல்வராஜா செல்ல அமைதாக இருக்கிறார். செல்லச்சாமியா சுந்தரக்கட்டை செல்ல எம்ஜிஆர் புதிய ராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பரமசிவன் முதலாவது, இரண்டாவதாக புதிய தரிசனை திருச்சி சாலை பாலாஜி பவித்ரா சுந்தர கட்டை இரண்டாவதாக எம்ஜிஆர் காலக தனியா. மூன்றாவதாக பிரகாஷ் நான்காவதாக மகாலட்சுமி நான்காவதாக 5 கோடி 2 2 கோடி காலைகள் தனியா.
உள்ள ஓரத்தில் வேணாம்.
முதல் பரிசு பெறுவதற்கு சட்டமால் புறமா சுந்தரக்கட்டை திருச்சி சாலையா. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக
கொஞ்சம் இழுத்தே போனா, தள்ளி போனா.
சுந்தரக்கட்டை புதிய தரிசனை திருச்சி சாலை ஓட்டி வருகின்ற சாரி சட்டமாவரம் சுந்தரக்கட்டை எம்ஜிஆர் செல்வராஜ். 2 கோடி காலைகள் தனியா. மூன்றாவதாக நாகராஜ் ஆதனூர் பாலக்கோட்டை பிரதாப் கோவை தேவகோட்டை வேன் போட்டோம் வேன் போட்டோம் வேன் போட்டோம். 2 கோடி காலைகள் தனியா. முதல் பரிசு பெறுவதற்கு செல்லச்சாமியா எம்ஜிஆர் செல்வராஜா, செல்லச்சாமியா செல்வராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு
ஆமாம், மூணாவது மாடல் லேசு காட்டலாம். மூணாவது மாடை. ஆமாம்
முதலாவதாக பரமசிவன் சட்டமாபுரம் முதலாவதாக அறுபது
ஆமாம் ஆமாம். ஸ்லோ பண்ணு, ஸ்லோ மட்டும் பண்ண. அப்படி போட்டும், மாடு போட்டோம்.
நடந்து கொண்டிருந்தார். இந்த மாட்டாவண்டி போட்டியில் வெற்றி பரிசு பெறுவதற்கு முதலாவதாக
போட்டோம். மூன்றாவதாக பிரசாத் மொபைல் தேவக்கோட்டை. போட்டோம் போட்டு போட்டோம். மூன்றாவதாக பிரசாத் மொபைல் தேவக்கோட்டை. போட்டேன். போட்டேன் போட்டேன். அப்படியே ஸ்லோவாக போ, ஸ்லோவாக போனேன். பேக்கில் கொஞ்ச நேரம் அடிக்கும். ஆ அப்படியே ஸ்லோ, போதும் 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 போதும். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும், கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும். இந்த அங்கே போயிட்டு முன்னாடி போ. சரி போட்டோங்க, போட்டோம்
முதல் பரிசு
போட்டோம் போட்டோம், கொஞ்சம் தள்ளி போட்டோம்.
ராமதாக தனியா செல்வராஜா செல்ல சாமியா செல்ல சாமியா செல்வராஜா செல்ல சாமியா செல்வராஜா. மூன்றாவதாக பிரகாஷ் மொபைல் தேவகோட்டை ராஜாஜி ஆதரவு ஓட்டுநர் காலி அரைவாரம் செல்வம். ரெண்டு கோடி காலையில் தனியா தனியா முதல் பரிசு பெறுவதற்கு செல்வராஜா செல்லசாமியா. அடைக்காம ஓட்டுக்கிற தலைவரே, அடைக்காம ஓட்டிக்காங்க. மாடை கலந்து ஓட்டுங்க, மாடை கலந்து ஓட்டுங்க, அடைக்காம ஓட்டுங்க. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக மாநில கட்டமாகும். இரண்டாவதாக பிரியதர்ஷினி குறிப்பிட்டாலே பாலாஜி பரிசுரா சுந்தர சட்டை ரெண்டு கோடி காலைகள் தனியா செல்லசாமியா செல்வராஜா செல்லசாமியா செல்வராஜா.
போட்டுண்ணே போட்டுண்ணே போட்டுண்ணே, கொஞ்சம் தள்ளி போட்டுண்ணே.
முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக பரமசிவன் கட்டமாளுடன் முதலாவதாக. இரண்டாவதாக எம்ஜிஆர் செல்வராஜ் இரண்டாவது பிரியதர்ஷினி குறிப்பிட்டாலே பாலாஜி பரிசுரா சுந்தர சட்டை ரெண்டு கோடி தலைவர் தனியா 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 தனியா. போட்டு மாடு போட்டு மாடு. முதலாவதாக பரமசிவன் சட்ட மாந்திரம் முதலாவதாக. இரண்டாவது பாலாஜி பரிசுரா சுந்தர பிரியதர்ஷினி குறிப்பிட்டார்.
போட்டுண்ணா, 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 போட்டு சைடில் வச்சுக்கோண்ணா, ரைட்ண்ணா.
பிடிக்காத வரட்டு போட்டு வரட்டும்ல போட்டு கூடல.